Arur அருகே நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமில் ஒரு பெண்ணின் அறுவை சிகிச்சைக்கான செலவை ஏற்றுக்கொள்வதாக பொன் ஐஸ்வர்யம் தொண்டு நிறுவனம் அறிவித்துள்ளது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தருமபுரி மாவட்டம் தொட்டாம்பட்டியில் பொன் ஐஸ்வர்யம் தொண்டு நிறுவனம் மற்றும் கேஏஎஸ் மெடிக்கல் சென்டர் சார்பில் மருத்துவர் பொன் பலராமன் தலைமையில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்த முகாமில் கலந்து கொண்ட நடப்பதற்கு சிரமப்பட்ட வனிஷா என்கிற பெண்ணுக்கு அறுவை சிகிச்சை செய்ய உதவுவதாக மருத்துவர் பொன் பலராமன் உறுதியளித்தார். இதனையடுத்து பொன் ஐஸ்வர்யம் நிறுவனத்திற்கு அந்த பெண் நன்றி தெரிவித்துள்ளார்.
வேலை முடிஞ்சு சமூக சேவை முடிஞ்சு வரும்போது எதிர்பாராத விதமாக எனக்கு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு. அப்போ எனக்கு இடுப்புலையும் கால்லையும் அடிபட்டுருச்சு. மார்ச் பதினாறாம் தேதி போன வருஷம். அப்போ வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும்போது தான் ஹாஸ்பிட்டல் திரு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க. எங்கள் அண்ணன் வந்து தான் என்னை பார்த்தாரு. பார்த்துட்டு அங்கே ஆப்ரேஷன்லாம் பண்ணிவிட்டு ரெஸ்ட்டில் தான் இருக்கணும், ஃபுல் டைம் ரெஸ்ட்டில் தான் இருக்கணும் அப்படின்னாங்க. என்னைய டாக்டர் வந்து ரெஸ்ட் எடுக்க சொல்லியும் என்னோடய குடும்ப சூழ்நிலைனால என்னால் ரெஸ்ட் எடுக்க முடியல. ஏன்னா குழந்தைங்கள பார்க்கறது இந்த மாதிரி இது பண்ணுறனால முடியாமல் போயிடுச்சு. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு ராடு விட்டுருச்சு. ராடு விட்டனால ரொம்ப வலி அதிகமாகிடுச்சு. நான் இப்போ ஹாஸ்பிட்டல் போய் ஃபஸ்ட்டு செக்கப் பண்ணி பார்த்துட்டு வரும்போது எனக்கு ராடு விட்டுருக்கு அப்படின்னாங்க. அப்போ நான் வீட்டில் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ எங்கள் அக்கம் பக்கத்தில் வந்துட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி நாச்சினாம்பட்டியில் ஐஸ்வர்யம் தொண்டு நிறுவனம் ஒன்று நடக்குது அப்படின்னாங்க. அங்கே போனால் ஹெல்ப்பு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அதை கேட்டுட்டு நான் போய் பார்க்குறதுக்கு போனேன். ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்தேன். நடக்கிறத பார்த்துட்டு சார் வந்து கூப்பிட்டு கேட்டார். நான் இப்படி என்னோட நடந்தது எல்லாமே நான் சாருக்கிட்ட சொன்னதுக்கப்புறம் சார் வந்துட்டு கேஎஸ் ஹாஸ்பிட்டல் என்னை அனுப்பி வச்சுருந்தாரு. அங்கே போய் பார்க்கும்போது இந்த மாதிரி எனக்கு ராடு எடுத்துகிட்டு தான் வைக்க முடியும்ட்டாங்க. மூணு லட்சத்துக்கு மேலேயே செலவாகும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதை தெரிஞ்சுட்டு சார்கிட்ட வந்து நான் சொன்னேன். சார் வந்து நானே முழு தொகையுமே ஏற்றுக்கிறேன், உங்களுக்கு நான் சக்ஸஸாக ஆப்ரேஷன் முடிஞ்சு உங்களை நடக்க வைக்கிறேன்னு சொல்லி பொன் பலராமன் சார் வந்து சொல்லியிருந்தார். கேஎஸ் ஹாஸ்பிட்டலும் எனக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. பொன் ஐஸ்வர்யம் பலராமன் சாருக்கு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கேஎஸ் ஹாஸ்பிட்டலுக்கும் நான் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.